அனைவருக்கும் வணக்கம். நம்ம காலையில் போய் கரிப்பலா காய் பொறிச்சிட்டு வந்திருக்கிறோங்க. எதுக்குன்னா பிரியாணி செய்கிறதுக்காக. இப்போ முள்ளை பூரா சீவி விட்டுக்கலாம். சீவி தண்ணியில் போட்டுடலாங்க. ஏன்னா பால் வந்ததுன்னா காய் வந்து கருத்து போகுங்க. அதனால் சீவிட்டுருக்கிறேன். ஒன்றாகு அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் பெருசாகலைங்க.
ஒரு குச்சி வச்சு குச்சி குச்சி மூடிட்டு வந்துடும், அவ்வளோதான். பச்சை மிளகாயும் போட்டுருவோம். தர்சி, நீ போ. எல்லாத்துக்கும் வணக்கம். கரிப்பலா வீடியோ பண்ண போகிறோம். ஒன்றுமே சொல்லல.
அதெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம்.
இந்தா கை கட்டு.
தக்காளி எரிஞ்சு விடு.
நான் போடுறேன், இப்போ போடுறேன்.
கரிப்பலா பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. முதல்ல எண்ணெய் ஊற்றி பட்டை வகை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா தாளிச்சிடலாம்.
நான் ஊத்துறேன்.
தக்காளி, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூளும் கல்லுப்பும் எடுத்துகிட்டு வா தரிசியோடு.
மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற கறிப்பலாவை போட்டுடலாங்க. ஆஃப் பண்ணிக்கங்க. சுடு தண்ணி வச்சு தம் போட்டால்
கிளறு கிளறு.
ரொம்ப கலர்னா கச கசன்னு ஆகி போகுது. ம், அருமையாக இருக்குது.
தயிர்.
எப்படிடா இருக்குது?
நல்லா தான் இருக்குது.
சாப்பிடவே இல்லை நீ. என்ன கிளச்சுடு.
சுடுதுங்க.
அங்க ரெண்டு பிளேட் எடுத்துட்டு வர சொல்லு அந்த அக்காவுக்கு.
அப்போ எனக்கு கிளச்சுடுங்கப்பா.
உள்ள கழுவி வச்சிருக்கும் பாரு, கழுவி வச்சிருக்கிற இடத்துல பிளேட் எடுத்து.
அது எடுத்துக்கோங்க கறி குழம்பு.
ம்,
ஆஹா, எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்கல.
ஏன்?
நீ இப்படி உட்காந்து.
ஏன் சாப்பிடுங்க? அதான் நீங்கள் சாப்பிட்றீங்கல்ல.
கறிப்பலா பிரியாணி அருமையாக இருக்குதுங்க. எப்படிடா இருக்குது?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுங்க.
சத்தமாக சொல்லு. உங்களுக்கு
நல்லா இருக்குது.
ரைட், எல்லாருமே நல்லா இருக்குன்ட்டாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க, செம்மையாக இருக்குது.
நல்லா இருக்கு.
சாமி அண்ணாக்கு ஒரு.